ஆ எப்படியா பையன் நீ தான் சொன்ன வாயா.
பட்ட பட்டை ஏற்பட தனியா யாரு சொல்வியா?
ஏய் என் சூத்து தான் கீப்பேன், வேற யாரு சூத்து கீக்க மாட்டேன்.
டேய்
எப்படிங்கிறா பாரு ஆளு.
டேய், அதுலடா மடையா வந்தவர்.
ஆ சொல்றா தெரியும்.
டேய், ஆடலுடன் பாடல் நடக்க வேண்டாம்.
ஓ ஏய் ஆடலுடன் பாடல கேட்டு.
நீ ஆடுறதுக்கா நான் சொன்னேன்.
ஓ
வந்த பெண் மாதர்கள் ஆடுனாக்கா நாயே இடுப்பு எலும்பு கூட நெஞ்சுக்கும்.
நான் திடீர்னு போங்களே.
டேய் வாடா. வணக்கம் பெரியப்பா.
என்ன பாவா அடிங்க அம்மா பிளாஸ்டிக் யார பார்த்து உங்க அம்மால பெரா பண்ற மாமான்னு கூப்பிட்டு.
ஏய், அது பிளாஸ்டிக் இல்ல, சப்ப.
என்ன சப்பையாது ஏக்கா சப்பக்கா என்ன?
ஏய் என்னப்பா
ஏய் ஏய் அங்க சொன்னா.
என்னப்பா?
ஏய் அதெல்லாம் போட்டான் மாமான்னு கூப்பிட்டான்.
அப்படியா?
ஆ
வணக்கம் மாமா.
மாமான போட்டு போய் என்ன ஏன் இங்கேயா வச்சுக்கிற?
அது மாமான்னு கூப்பிச்சு பாரு, எனக்கு அப்படியே உள்ள இருந்து சில்லுன்னு ஆச்சு. ஏய் இங்க வா அக்கா.
பெண்களிடத்துல என்ன பேச வேண்டாம், கரெக்டா பேசு.
ஆ சரி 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 மச்சான். ஏய் வீட்டுல பேசுற மாதிரி வந்துச்சு. டா பாரு அது பாரு அங்க நின்று பொட்டிக்கார கரெக்ட் பண்ணுது.
அவர் தான் அப்புறமே வா வான்னு கூப்பிடுறாரு.
போயிட்டு தான் வந்துடுறான்.
அப்படியா? அவர் தாத்தாவா இருக்காரு.
தாத்தா வேலையை உங்க அம்மால பார்த்தா தாண்டி தெரியும். ஓ ஓ
டேய் என்ன அழைத்தது நோக்கம்?
நோக்கமா என்ன கொஞ்சாண்டு வீக்கம். ஏய் வந்தல வந்தல அந்த வீட்டுல சாப்பிடல போய் கம்முன்னு சாப்பிட்டு தூங்கு போ.
சொல்லுடா. வந்த
ஏய் ஏய்
சொல்லுடா.
நீ மூஞ்சியும் காமிக்கணுங்க.
ஏய் என்னதுடா?
என்ன ஏய் ஆடல் பாடல் உங்க அம்மால லொட லொடு. என்ன ஏய் ஆமாங்க
டேய் ஆடல் பாடல், அப்புறம் ஆடல் பாடல் அபிநயா.
அபிநயம். ஆமா நீ மூஞ்சிய காட்டணும்.
அப்படியாடா?
காட்ட காட்ட அதக்கிறான் பாரு என் மச்சான்.
சரிடா.
உங்க அம்மால அவனுக்கு அப்படியே கழுப்பி அடிக்கணும்.
ஏய் எதுக்குடா?
என்ன கை கால் கை கால்.
அப்படியா?
ஆமா ஆமா காட்டு.
ஆகட்டும்டா. ரோட்டோர வீட்டுக்காரன்
ஏய்
சட்டக்காரா,
வீட்டுக்காரே ரோசாப்பு தட்டக்காரே,
உன்னை விட்டு ஒரு பொழுதும் நான் தனிமையில படுத்ததில்லை.
உன்னை விட்டு ஒரு பொழுதும் நான் தனிமையில படுத்ததில்லை.
அட நான் வாழும் சாமி தான் நல்லவரே. அட நாளும் திருங்கையில சொன்னவரே.
நான் வாழும் சாமி நான் நல்லவரே, நான் போட்டு வல்லவரே வல்லவரே.
அட பானை மேல பானை அடிக்க புது பானை மேல அடிக்க. அட பார்த்திருக்கையில என் மாமா மாதிரி பரிச போட வராங்கடா. அட என் புருஷன் நல்லவரே நல்லவரே.
நல்லவரே வல்லவரே,
அட நானும்
அம்மா உன் புருஷன் நல்லவரே வல்லவரே, நானும் வல்லவரே.
சாரல சாரல சண்டை விட்டு உள்ளவாடா. அவ சாராயம் குடிக்க மாட்டான், சண்டையத்தை போட மாட்டான்.
போட மாட்டா
அட என் புருஷன் நல்லவரே நல்லவரே. அட நாளும் மன்னவரே.
அம்மா உன் புருஷன் நல்லவரே வல்லவரே, நானும் தெரிகிறது வல்லவரே.
அப்பாடி.
என்ன?
டேய், நேத்து மதியம் சாப்பிட்டுதுடா.
ஓ நேத்து மதியம் சாப்பிட்டுதான்.
டேய், நாட்டியம் போதுமாடா?
ஓ நாட்டி போதுமா?
ஹலோ.
ஐயோ எங்களுக்கு பத்தல.
பத்தலையா?
நீ ஒண்ணு வச்சு நான் ஆடுவல டிங்கு டிக்கா டிங்கு டிக்குனா அந்த மாதிரி ஆடு பார்க்கலாம்.
சரிண்ணா சரிண்ணா. இதோ நாடகம் நாடகத்துக்கு வந்துடுறேண்ணா.
என்னதுடா?
ஒன்னு ஆடுவல
நாளைக்கா?
உமா அந்த
சொல்டா.
என்னண்ணா நாளைக்கு?
கரக சொம்பு இல்ல.